First Page நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணிக்கு ஆதரவாக ஓ பன்னீர்செல்வம் குரலை கொடுத்திருக்கிறாரு. ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் கொஞ்சம் பேர், எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்கள் கொஞ்சம் பேர். இப்போ தலைகீழாக மாறி ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் அதிகரிக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவாளர்கள் தொண்டர்கள் குறைகிறார்கள். அதாவது ஆதரவு அதிமுக தொண்டர்கள் அதிமுக தொண்டர்கள் தான், இது மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு கொஞ்சம் பேரும் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் மீதி பேரும் பிரிந்து இருக்கிறதுனால அதிமுகனுடைய தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு குழப்பம். அதனால் இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய வரவேற்புகள் எடப்பாடி பழனிசாமிக்கு குறைகிறது, ஓ பன்னீர்செல்வத்திற்கு உயர்கிறது. அதே போல் நிர்வாகிகளும் சரி, மூத்த முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கிறவங்க, மாவட்ட செயலாளர்களாக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் செய்வது சொல்வது சரியாக இருக்கிறது, அவர் அதிமுக ஒன்றிணைக்கிற முயற்சி வந்து சரியானது தான், அப்போ தான் நம்ம வந்து ஆட்சி பிடிக்க முடியும், அதிகாரத்திற்கு வர முடியும். எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்தில் கோட்டை விட்டாருன்னா நம்ம ஆட்சி பிடிக்கவும் முடியாது, நம்ம மீண்டும் எம்எல்ஏ ஆக முடியாது, மந்திரிகளாக வர முடியாது. கட்சி பிளவுபட்டு தற்போது இருக்கிறது, அடுத்த கட்டமாக அழிவு பாதைக்கு போயிடும் அப்படிங்கிற ஒரு பயம், அச்ச உணர்வு அதிமுக மாவட்ட செயலாளர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு, முன்னாள் அமைச்சர்களுக்கு இப்போ தற்போது அதிக அளவில் எழுந்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான தகவலாக பார்க்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமை தான் அப்படின்னு ஒத்த குரலில் ஓங்கி ஒலிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இரட்டை தலைமைக்கு வாய்ப்பே கிடையாது, ரெண்டு பேருக்கு வாய்ப்பே கிடையாது, ரெண்டு கையெழுத்து போட வாய்ப்பே இல்லை, ரெண்டு பேரும் ஒன்றா வரணும்னு அவசியம் இல்லை. கூட்டம் நடத்தணும், ஒரு பொதுக்குழு கூட்டம், செயற்குழு கூட்டம் நடத்தணும் அப்படின்னா ரெண்டு பேரும் வந்து உட்காந்து ரெண்டு பேரும் ஆலோசனை பண்ணி ரெண்டு இடத்துலையும் கையெழுத்து போடணும், ரெண்டு கையெழுத்து போடணும், இதற்கெல்லாம் வேலையே இல்லைங்க. ஒரே கையெழுத்து தாங்க, ஒரே முடிவு தாங்க, ஒரே தலைமை தாங்க, அது நான் தாங்க, நான் தான் சைன் பண்ணுவேன், நான் தான் முடிவெடுப்பேன், என் பேச்சு தான் நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஒத்த குரலில் ஒற்றை தலைமையில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளராக மட்டும் நான் தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு ஒருமித்த ஒத்த குரல் கொடுக்கறதுனால தான் இப்போ மற்றவர்களுக்கு ஒரு சலசலப்பு ஏற்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சிக்கு வரலாம் பரவாயில்ல, நான் தான் முதலமைச்சர், நான் தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற சொல்கிறதுல ஜெயிச்சா தானே முதலமைச்சர் ஆக முடியும். கட்சி இருக்கும், கட்சிக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. கட்சி தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று ஒரு மெஜாரிட்டியாக வந்தால் தானே கட்சி ஆட்சி பிடிக்க முடியும், அப்போ தான் முதலமைச்சர் ஆக முடியும். பொதுச் செயலாளர் இருந்து விட்டால் போதுமா? மற்றவர்கள் தற்போது இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், மூத்த அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகளுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கணும் இல்லையா? எம்ஜிஆர் இருந்த காலத்திலையும் சரி, ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்திலையும் அதிமுக எப்படி மாபெரும் இயக்கமாக இருந்தது, இன்னைக்கு பிளவுபட்டு ஒரு சீரழியக்கூடிய நிலையில போய்கிட்டு இருக்கே அப்படின்னு அதிமுகவுடைய உண்மை தொண்டர்கள் வருத்தம் அடைகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இது தெரியுதா தெரியலையா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து அதிமுக வட்டாரத்தில் எழுகிறது. ஓ பன்னீர்செல்வம் அதிமுக ஒன்றிணைக்கிற முயற்சியில் ஈடுபடுறாரு. ஆனால் காலதாமதத்திற்கு காரணம் பாஜகவா?
பொறுத்திருந்து ஏன் காய் நகர்த்துறார்கள்? எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒவ்வொரு வீக்னஸ் பாயிண்ட்டும், எடப்பாடி பழனிசாமி எங்கே தட்டினா எங்கே விழுவாருங்கிற அந்த நேரத்தை சரியாக உற்று நோக்குகிறார்கள், அந்த தருணத்தை உற்று நோக்குகிறார்கள். அந்த நேரம் வந்தவுடன் எடப்பாடி பழனிசாமியை கழட்டி விடக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கி நம்ம வந்து அதிமுகவை பாஜக கூட்டணியில் கொண்டு வருவதற்கு உண்டான பல்வேறு வழிகளில் ஓ பன்னீர்செல்வத்தை வச்சு பாஜக முயற்சி செய்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் எழுகிறது. எது எப்படியாக இருந்தாலும் அதிமுகவினுடைய தொண்டர்கள், அதிமுகவினுடைய நிர்வாகிகள் அதிமுக ஒன்றிணையணும்னு அதிமுக விரும்புகிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடிய அவரை வரவேற்கக்கூடிய அவருடைய ஆதரவு மனப்பான்மையில் இருக்கிறவர்கள் ஓபிஎஸ்ஸை வெறுக்கிறாங்க. ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், ஓபிஎஸ் சார்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி வெறுக்கிறதோ எதிர்க்கிறதோ கிடையாது. நம்மளாம் ஒன்றிணையணும்னு தான் ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய ஆதரவாளர்களை தொண்டர்களை விரும்புகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் ஆதரவாளர்களும் ஓ பன்னீர்செல்வத்தை கடுமையாக எதிர்க்கிறார்கள். அது கொஞ்சம் பேர் தான். ஆனால் அந்த எதிர்வினைகளும் இப்போ வந்து ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி எதிராகவும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாகவும் மாறிக்கொண்டிருக்கிறதா தான் நம்ம பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக ஒன்றிணைவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அதிமுக ஒன்றிணையாவிட்டால் எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைவதற்கு எந்த விதமான முகாந்திரமும் கொடுக்காமல் ஒரு முட்டுக்கட்டையாக ஒரு தடையாக எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் இருந்தார் என்றால் நிச்சயமாக அதிமுக வெற்றி பெற வாய்ப்பில்லை, ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு அரசியல் வியூகங்கள் கணிக்கின்ற ஒரு கணிப்பாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மெகா கூட்டணி அமைக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்றார். எடப்பாடி பழனிசாமியை நம்பி யார் வரப்போகிறாங்க, எந்த கட்சி கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா? அதிமுக இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாடுகள், அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய முடிவுகள் யாருக்கும் பிடிக்காமல் போய்கிட்டு இருக்கு தற்போது. அதான் உண்மை நிலவரம். இரட்டை தலைமைங்கிறது, இரட்டை தலைமை வேணாங்க, நீங்களே பொதுச் செயலாளர் இருங்க, கட்சி ஒன்றிணைந்தால் போதும் அப்படின்னு தான் சசிகலாவும் ஓ பன்னீர்செல்வம் சொல்கிறாங்க. இதற்கு ஏன் எடப்பாடி பழனிசாமி பயப்படுறாரு, இதற்கு ஏன் ஒத்து போக மாட்டிருக்கிறாரு, என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சந்தேகம் வந்து இப்போ அதிமுக வட்டாரத்தில் எழும்புகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக ஒன்றிணைவதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் அதுக்கு முட்டுக்கட்டையாக தடையாக இருப்பது எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான். எடப்பாடி சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் தான் அதிமுக ஒன்றிணைய விடாமல் தடுக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக ஒன்றிணைவதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. அதைத்தான் பாஜக முயற்சி செய்கிறது. ஏன்னா தமிழகத்தில் நம்ம ஒரு இடத்தை பிடிக்கணும் அப்படின்னா அதிமுகவை ஒரு ஒன்றிணைக்க வச்சு அதிமுக பாஜக கூட்டணி வர வச்சு அதிமுக மூலியமாக தமிழகத்தில் ஒரு இடத்தை பிடித்து விட வேண்டும் அப்படின்னு பாஜக ஒரு மனக்கணக்கு போடுறாங்க.
இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எதிர்வினை ஆற்றக்கூடிய வகையில் அதிமுக ஒன்றிணைய விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் இதற்கு ஒரு அச்சாரமாக பாஜகவுக்கு ஒரு ஆதரவாக செயல்படுறார். எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது அதிமுக ஒன்றிணைக்க வச்சு நீங்களே பொதுச் செயலாளர் இருங்க, நீங்களே சிஎம் கேண்டிடேட்டாக இருங்க, எங்களுக்கு அந்த பதவியே வேணாம், ஆனால் அதிமுக ஒன்றிணைக்க வேண்டும் அப்படிங்கிற முயற்சியில் ஓ பன்னீர்செல்வம் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த முயற்சிகள் வெற்றிகரமாக நடக்குமா, பிளவுபட்டே இருக்குமா, அதிமுக ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய வாக்கு, அதாவது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், உங்களுடைய வாக்கு மனசாட்சிப்படி அதிமுக தொண்டர்கள் யாரை தலைமை பண்பில் இருந்தால் அதிமுக சரியான வழிகாட்டுதலில் சரியான முன்னெடுப்புகள் சரியாக இருக்கும், யார் தலைமை சரியாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
ஈசிஆர்ல 23 லட்சம் ரூபாய்க்கு வில்லாவா சார்? எப்படி சார்?
அதான் சார் வெற்றியல்ஸோட ஸ்பெஷாலிட்டி.
Super sir.
ஈசிஆர்ல இது வரைக்கும் நீங்க கோடியில தான் ப்ராப்பர்ட்டி பார்த்துருப்பீங்க. ஆனா வெற்றியல்ஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் 5 லட்ச ரூபாய் பிளாட் தரோம், 23,40,000 ரூபாய் அழகான தனி வில்லா தரோம்.
ஓஹோ.
Vetri Reals Satellite City, ECR near Mahabalipuram. ECR Leo Premium Villa Plot just 15 lakhs. Independent Villa 23.4 lakhs. 20 plus amenities.
ஈசிஆர்ல சொத்து இருந்தா கெத்து தான். சீக்கிரம் வாங்கி போடுங்க.
For bookings call.